இருக்கான் பாருங்க, ரொம்ப மோசமான பார்க்க பார்க்க சைலண்டாக இருக்கான்னா நினைக்காதீங்க. இவன் வந்து சாதாரணமான அச்சி சாதாரணமான ஆளே கிடையாது. ஆயா கார்த்திக் பாய் சொல்லிட்டு போங்க.
அத்தா ஆயா பாய் பாய் அத்தை.
பாய். என்னது பாயா? கேல்லாம் கிடையாதா? ஆ, பார்த்து போங்க, பார்த்து போங்க.
நீ நீங்கள் கேர்ளாக இருந்தால் சொல்லியிருப்பாங்க பாய் தானே.
நல்லா ஷால் பாருமா மேடம், மேடம் ஷால்
ஹாய், இன்னைக்கு நான் வந்து கூடவே எப்பவுமே போவேன். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவங்கள அனுப்பிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்நாக்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, லைன் ஆயிடுச்சு.
என்ன செஞ்சீங்க சாப்பாடு?
இன்றைக்கி வந்து கீரை குழம்பு, கருணைக்கிழங்கு வறுவல், அவரைக்காய் பொரியல் மூணு செஞ்சாச்சு. இப்போ வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் அந்த டேட்ஸ் போட்டு லட்சுக்கு வந்து லஞ்ச் பேக்கில் வைக்கக்கூடாது, எப்போவுமே பேக்கில் தான் வைக்கணும். அதனால் அவங்களுக்கு மட்டும் பேக்கில் வச்சுட்டு, உங்கள் பேக் எங்கே? பேக் இதோ இருக்குது. அவங்களுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அமுச்சு விட்டா இன்றைக்கி டைம் ஓவர். ஆயா கார்த்திக் பாய் சொல்லிட்டு போங்க.
அத்தா ஆயா பாய் பாய் அத்தை.
பாய். என்னது பாயா? கேல்லாம் கிடையாதா? ஆ, பார்த்து போங்க, பார்த்து போங்க.
நீ நீங்கள் கேர்ளாக இருந்தால் சொல்லியிருப்பாங்க பாய் தானே.
நல்லா ஷால் பாருமா மேடம், மேடம் ஷால்
ம் முடியலப்பா. சரி ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டாங்கண்ணே.
ஆ பாய்
ஷூ போட்டிங்களா? ஆ பாய். காலைல இட்லியெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடும் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸும் போட்டு இவங்கள கிளப்பி விட்டுட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி இங்கே வந்து உட்காரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதுலேயும் இவன் இருக்கான் பாருங்க, இவன் ரொம்ப மோசமான பார்க்க பார்க்க சைலண்டாக இருக்கான்னா நினைக்காதீங்க. இவன் வந்து சாதாரணமான அச்சி சாதாரணமான ஆளே கிடையாது.
இவன் ஒரு டேஞ்சரான ஆளு.
டேஞ்சரான ஆளாம். பாய் சொல்லு, have a nice day சொல்லு எல்லாருக்கும். ஆ ஆவனாவா? Have a nice day
day Have nice day.
நீ சொல்லு. Nice day, okay. சரி, யோகா சொல்லி கொடுத்தாங்களாமே, ஏதாவது ஒன்று சொல்லி காமிச்சிட்டு போயேன்.
நான் சொல்லட்டுமா?
ம் வேணா, நீ கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிரு. லட்சு டீட்டெயிலாக சொல்லுவா. வேணா லட்சு ஈவினிங் வந்து சொல்லு Lachu, please Lachu, please Lachu, please Lachu.
சொல்றேன், இப்படி பண்ணுமா கால் அதாவது அது அது வரைக்கும் வச்சணும்.
ஆ ஆ ஷூ பேண்ட் பேண்ட் அழுக்காயிடுச்சு. உங்கள் அப்பா வந்து இட்லி விட்ற கொடுமை பேண்டெல்லாம் பூசி விட்டுருவாரு. சரி ஓகே, பாய் சொல்லுங்க. பாய். ஈவினிங் வந்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
இல்லை இல்லை, பத்து மாதம்.
ஆ அடிக்கும் எவ்வளோ கிட்ட.
பத்திரம் என்ன இந்த முடி சூப்பரு, வேற லெவலு. அதே குதிரை போட்ட
எப்போ வீட்டுக்கு எத்தனை நாள்? இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
என்னப்பா
பத்து நாள் இருக்குன்னு. இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
எத்தனை நாள் இருக்குதா?
இன்னும் ஒரு மூணே நாள்.
இன்னும் நாலு நாள் இருக்குது.
நாளா? ஐயோ, அப்போ பதினோரு நாள் கணக்கு.
ஏய், வெளியே வர போனடா, சீக்கிரம் விட்டுட்டு வாடா.
சீக்கிரம் விட்டு வரேன்.
ஆ, பீச் போய் வரலாம். போய்
பி
பீச்சில் பத்துக்கு போனல, பத்துக்கு போனோம்.
பத்துக்கு வர.
ஆமாம், நேற்று நைட்டு தான் மழை வந்துச்சுல, போயிடலாம்.
சரி ஓகே பாய்.
போ போ போ.
ஒரு வழியாக நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கும் அனுப்பியாச்சா. அவங்கள அனுப்பின கையோட நானுமே வந்து குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாக இருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாமியாரை வந்து த்ரீ டி படத்துக்கு கூப்பிட்டு போக போகிறோம். அது என்ன படம்னா, என்ன படங்க? கல்கின்னு ஒரு படமா, த்ரீ டி ஷோவா? அது எனக்கே தெரியல. இவர் தான் போகலாமான்னு கேட்டார். உடனே நம்மளுக்கு எங்கே கூப்பிட்டாலுமே ஆன்றோம்ல, அந்த மாதிரி சொல்லிட்டோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுமே த்ரீ டி படத்துக்கு வர போகிறாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க எப்படி என்ன சொல்ல போகிறாங்கன்றது அங்கே போய் தான் தெரியும். ஏன்னா நேற்று போன வாரம் நைட் ஷோ படத்துக்கு கூட்டின்னு போனதுக்கே அவங்க செம்மையாக எங்களை திட்டினாங்க, இதெல்லாம் தேவையா உங்களுக்குன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்த நாள் ரொம்ப டயர்டாக இருந்தது. இப்போது அதே மாதிரி நம்ம கூப்பிட்டு போக போகிறோம். என்ன பதினோரு மணி ஷோவுக்கு போக போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா பத்து இருபது ஆகுது. இந்த டைமுக்கு நம்ம வந்து சரி குழந்தைங்க துணியை வந்து இப்போ தான் வந்து ஓரளவுக்கு நான் க மடிக்க கற்றுக்கிட்டேன். நல்லா மடிக்க, இந்த மாதிரி பிரியவே கூடாதுன்றதுனால அதனால் கொஞ்சம் மடித்து வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே அம்மாவும் ரெடி ஆகிடுவாங்க. அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவோம். நீங்கள் யாராவது உங்கள் அம்மாவை இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் த்ரீ டி படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு ஏதாவது திட்டு வாங்கியிருந்தாலோ, இல்லை வந்து ஐயோ நானும் அப்படி தாங்க கூட்டின்னு போயிட்டு செம்ம திட்டு வாங்கினேன் அப்படின்னா, இல்லை உங்கள் அம்மா என்ஜாய் பண்ணியிருந்தா எங்கள் அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். என்னெல்லாம் பேசுனாங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாங்கள் இப்போ அப்படி தான் போக போகிறோம்.